வணக்கம், இது தமிழ் வண்டர் சேனல். இன்று நான் பார்க்க இருப்பது என்னன்னா, நம்ம வந்து ஆதார் கார்டுடைய மொபைல் நம்பரு இல்லைன்னா அட்ரஸ்ஸு இதெல்லாம் வந்து எப்படி change பண்ண போகிறோம், இல்லை மொபைல் நம்பர் இல்லாதவங்க மொபைல் நம்பர் எப்படி ஆதார் கார்டுக்கு லிங்க் பண்ணுறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த 3 ஆப்ஷன்ஸும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக அந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த update ஆதார் டேட்டா இருக்கா, ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்க, இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா கீழே வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக இது வந்து ஆன்லைன் மூலமாக வந்து மாற்றுறது, ஸோ change பண்ணுறது. ஸோ இதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஆன்லைன் மூலமாக change பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது ஆன்லைன் மூலமாக change பண்ண அப்படிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் வந்து ஆதார் கார்டுடன் லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து change பண்ண முடியும். ஸோ அப்படி லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர் இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு இங்கே மேலே இமேஜில் என்ன நம்பர் இருக்கோ ஸோ அதை கீழே டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்ததும் உங்களுக்கு டேட்டா update ரிக்வெஸ்ட் கேட்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு, ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் எது change பண்ண போகிறீங்களோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி change பண்ணிக்கோங்க. change பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதுக்கு பர்டிகுலர் இப்போ மொபைல் நம்பர் change பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணுங்க. சப்போஸ் நேம் change பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி, இல்லை அட்ரஸ் change பண்ணுறீங்கன்னா ரேஷன் கார்டு. ஸோ இதை வந்து டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு இதில் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டுடைய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 20 டேஸ் இல்லைன்னா 1 மந்த்துக்குள்ளே change ஆயிரும். change ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து aadhar card ஸ்டேட்டஸ் கூட பார்த்துக்கலாம். ஸோ aadhar card ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னா update ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா அப்ளைன் மூலமாக பண்ணுறது. அப்ளைன் மூலமாக அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வந்து வரும். ஸோ இது இந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன change பண்ண போறீங்களோ அதை மட்டும் நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்க. இங்கே வந்து மேனுவலாக எழுதிட்டு, ஸோ உங்களுடைய மொபைல் நம்பரு லிங்க் பண்ண போனாலும் லிங்க் பண்ணிட்டு இதை வந்து போஸ்டட் கவரில் அட்ரஸை வந்து இதை வந்து சென்ட் பண்ணணும். ஸோ இதை சென்ட் பண்ணால் மட்டும்தான் இது இந்த வந்து ஸ்டேட்டஸ் வந்து change ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கவர் மூலமாக நம்ம வந்து அனுப்பி அவங்ககிட்ட வந்து change பண்ணுறது. இது வந்து 20 டேஸ் இல்லைன்னா 1 மந்த்து கூட ஆகலாம். ஸோ அட்ரஸ் சென்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கூட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அட்ரஸ் தான் நம்ம வந்து சென்ட் பண்ணோம். சென்ட் பண்ணீங்க அப்படின்னா 20 டேஸ் இல்லைன்னா 1 மந்த்துக்குள்ளே உங்களுடைய அட்ரஸ்ஸு இல்லை மொபைல் நம்பரு இதெல்லாம் ஈஸியாக change ஆயிரும். மூணாவது ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆப்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த லொக்கேட் என்ரோல் சென்டர்னு இருக்கு. ஸோ இதை பண்ணுங்க, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் இந்த லிங்க்கும் டேரக்ட் லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை நீங்கள் வந்து change பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு மொபைல் நம்பரும் தேவையில்ல. ஸோ எதுவுமே தேவையில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ஈஸியாக வந்து update பண்ணிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய ஏரியா இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் டிக் பண்ணிட்டு இதில் சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் பண்ண கிளிக் பண்ணதும் அதனுடைய அட்ரஸ் வந்துடும். ஸோ அட்ரஸ் வந்ததும் அவங்களுடைய கான்டாக்ட் பர்சன் நேமு, mobile number, so எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ இருக்கா இல்லையா என்பதை வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, யார் அந்த கான்டாக்ட் பர்சனை இந்த மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து இன்னைக்கு வந்திருக்காங்களா இல்லை லீவில் இருக்காங்களா என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்னைக்கு பார்க்க போகிறீங்களோ அன்றைக்கி வந்து டேரெக்டாக போய் அவங்க கிட்ட பர்டிகுலர் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போங்க. நேம் change பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, அட்ரஸ் change பண்ண போகிற ரேஷன் கார்டு, இல்லை நேம் change பண்ண போகிறீங்கன்னா ஓட்டர் ஐடி, ஸோ அந்த ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. மொபைல் நம்பர் change பண்ண போகிறீங்கன்னா கையில் உங்கள் மொபைல் நம்பரு மொபைலோட எடுத்துகிட்டு போங்க. ஸோ change பண்ண போகிறீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு 10 நிமிஷத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு கையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டும் கையிலே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் டேட்டா வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இந்த இதில் வந்து 3 வழி இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவங்களும் இது மாதிரியான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது மாதிரியான புது புது வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.